போன வீடியோவில் உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸரோட நேம், அவங்க மொபைல் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒவ்வொரு பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டையும் ஆயிரக்கணக்கான எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் இருக்க போகுது. அதுலேருந்து உங்கள் எஸ்ஐஆர் ஃபார்மை ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் எஸ்ஐஆர் ஃபார்மை கலெக்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி கூகுளில் election கமிஷன் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்குள்ளே லாகின் பண்ணி கீழே ஸ்க்ரால் பண்ணால் search your name in voter லிஸ்ட்ன்ற option இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் பை எபிக் ஆப்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எபிக் நம்பரை என்டர் பண்ணுங்கள். அதாவது நம்ம voter I D number. Language Tamil select பண்ணணும். ஸ்டேட் தமிழ்நாடு. கேப்சா என்டர் பண்ணி சர்ச் கொடுங்க. இப்போ உங்கள் voter ஐடியோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்துடும். இதில் லாஸ்ட்டில் பார்ட் சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்கா, இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எஸ்ஐஆர் ஃபார்ம்லேயும் இதே சீரியல் நம்பர் மென்ஷன் ஆயிருக்கும். உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட இந்த நம்பரை சொன்னீங்கனாலே உங்கள் எஸ்ஐஆர் ஃபார்மை ஈஸியாக எடுத்து கொடுத்துடுவாங்க. இப்போ வியூ டீட்டெயில் ஆப்ஷன் போய் பிரிண்ட்னு கொடுங்க. இப்போ இந்த பேஜ் உங்கள் ஃபோனில் சேவ் ஆகிடும். இந்த பேஜில் உங்கள் polling station, part number, part name எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இதை நீங்கள் ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.